RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் வர்றதும் போறதும் அதோட இஷ்டம்னு சொல்லப்பட்டாலும் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட காத்து அவங்க அவங்க பக்கம் வீசணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாகவே இருக்கும். ஆனால் அது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாகவே எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள். அதே சமயம் எதிர்பார்க்கிற சமயத்தில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கலைனாலும் அதோட இஷ்டத்துக்காவது எப்போதாவது வந்து கதவை தட்டாதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருக்குமே ஒரு விதமான ஆசை, ஆர்வம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை, அதாவது ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதே சமயம் எல்லாராலையும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சரியான ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்ட காட்டி தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அதுக்கு காரணம் பிறந்த நட்சத்திரம் ராசி தெரிஞ்சவங்க பலர்கிட்ட ஜாதகம் கைவசம் இருக்கிறது கிடையாது. பலருக்கு ஜாதகம் கணிக்கப்படாமலேயே இருக்கலாம். வேற பலருக்கு ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்காது. இதுதான் உண்மை. பார்க்குற ஜோதிடர் உங்கள் நிலையை பார்த்து சீக்கிரமே யோகம் வரும்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் பல பேருக்கு. நிறைய பேர் ஜாதகத்தை வச்சு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் நம்மளோட வாழ்க்கையில் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க எளிய வழி தான் இந்த பதிவு. பதிவு முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த பதிவை பற்றி கமெண்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்க முடியும். அந்த நட்சத்திரம் ஏதாவது ஒரு ராசியில தான் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நட்சத்திரம் ராசி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க பிறந்த சமயத்தில் இருந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகம் கணிப்பாங்க. இதுவும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்புறம் எப்படி பொதுவாக பலன் சொல்கிறது? அதுக்கு எளிமையான வழி குருவோட பாரியாயத்தை கணக்கு போடணும். அது என்ன குரு பாரியாயம்னு கேட்குறீங்களா? எல்லோரோட ஜாதகத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்கிற கிரகம் குரு பகவான்.
குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இந்த கணக்குப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அவங்க பிறக்கும்போது குரு பகவான் எந்த ராசியில இருந்தாரோ அதே ராசிக்கு குரு பகவான் மறுபடியும் வருவார். உதாரணமா ஒருத்தர் பிறக்கும்போது குரு பகவான் மேஷ ராசியில இருந்தார்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மேஷ ராசிக்கு வருவார். அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இன்னொரு முறை இதே மாதிரி சுழற்சி முறை போயிட்டே இருக்கும். இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சுற்று வர்றதையே குரு பாரியாயம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதனால தான் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, பன்னெண்டு வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சதா? இப்படி மாறி வர்ற குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்போது என்ன யோகா கிடைக்கும்னு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது குருவோட எந்த சுத்து என்ன பலனை தரும்னு கணிச்சு அதுபடி பலனை கொடுத்துருக்குறேன் இந்த பதிவில். அவரவரோட ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பில் தோஷங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. ராசிப்படியான பலன்கள் பொதுவாக சொல்லப்படும் போது அறுபது சதவீதம் எல்லோருக்குமே அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். இந்த பலன்களை நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, அதாவது சுமார் எண்பது சதவீதம் பொருந்தக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ராசிப்படியான பலன்களோடு நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தலா மூன்று நட்சத்திரங்களை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கும்படி ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்காங்க. அந்த வகையில் மூன்று மூன்று நட்சத்திரம் ஒரே வரிசையில் அமையும். அப்படி அமையும் வகைப்படி நட்சத்திரங்களை மூன்று மூன்றாக பிரித்து நட்சத்திர யோக பலன்கள் தரப்போகிறேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ராசி தெரியும்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரம் தெரியும்னா உங்கள் நட்சத்திரப்படியான அதிர்ஷ்ட பலன் எந்த வரிசையில் வருதுன்னு பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாலும் திருமகளோட பார்வை பட்டாதான் அதிர்ஷ்டம் தேடி வரும். மகாலட்சுமியோட திருப்பார்வை உங்கள் மேலே படவும் செல்வங்கள் உங்களை தேடி வரவும் ஜோதிட சாஸ்திர பரிகார ரீதியான எளிய யோசனைகள் சிலவும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களால் முடிஞ்சதை கடைப்பிடிங்க, சரிங்களா? இதை செய்யறதோட உங்கள் குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடணும். பெற்றோர் பெரியோரோட மனசு கோணாமல் நடந்துக்கணும். தெய்வங்களின் அருளும் பெற்றோர் பெரியோரின் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கிரகங்கள் அனுகிரகம் செய்யும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை கண்டிப்பாக தட்டும். உங்கள் வாழ்க்கையும் ஆனந்தமயமாகும் இனிமேல். இதில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது திட்டமிட்ட செயல்களும் தீவிர முயற்சியுமே நிலையான நல்ல பலன்களை தரும் என்ற நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். இந்த ரிஷப ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் இவங்களுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் வரை மனதை ஒருநிலைப்படுத்தவும், தினமும் சிறிது நேரமாவது உடல் வியர்க்கும்படியாக ஏதாவது விளையாட்டில் ஈடுபடவும் இவர்களை பழக்கப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு இசைக்கருவியை இசைக்கவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு கலையை கற்றுத்தருவதும் நல்லது இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் சோதனைகள் விலகி சாதனைகள் புரியும் காலகட்டமாக அமையும். கல்வி, வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரியும் நிலை வரலாம். ஆனால் அது எதிர்கால நன்மைக்கே வழிவகுக்கும். சிலர் அவர்களாகவே வாழ்க்கை துணையை இந்த காலகட்டத்தில் தேடிக்க கூடும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. இதற்கடுத்து இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாகவே இருக்கும். பூர்வீக சொத்தினால் ஆதாயம், நிரந்தர வேலை அமைப்பு, வெளிநாட்டு பயண வாய்ப்பு, இப்படி பல நன்மைகள் தேடி வர ஆரம்பிக்கும் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. சரியான திட்டமிடலும் கூடா நட்புகளை தேடி போகாமல் இருக்கிறதும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். பணவரவு அதிகரிக்கும் போது அதிகமாக ஆசைப்பட்டு சூதாட்டம், லாட்டரி, ரேஸில் ஈடுபட வேண்டாம், கவனமாக இருக்கணும். இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில் உங்களோட நீண்ட நாள் கனவுகள் ஈடேற ஆரம்பிக்கும். மனதுக்கு பிடித்த வேலை வாய்ப்பு அமையும். உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை அவசியம் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில் முக்கிய தீர்மானங்களை எதையும் குடும்ப உறவுகள் ஆலோசனை இல்லாமல் செய்ய வேண்டாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, அயல் நாட்டு ஒப்பந்தம் எல்லாம் மனதுக்கு பிடிச்ச மாதிரி அமையும் உங்களுக்கு. வாரிசுகளால் பெருமையும் புகழும் ஏற்படும் உங்களுக்கு. அனுபவங்களை பாடமாக நினைக்கிறவங்களுக்கு அமோகமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சுக்ரன் காயத்ரி மந்திரம், விஷ்ணு காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளைகளில் ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது சொல்லி வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் திருப்பம் கண்டிப்பாக ஏற்படும். அந்த சுக்ரன் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத்.
அதாவது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரா பிரசோதயாத். இதற்கடுத்து விஷ்ணு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். விஷ்ணு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இதற்கடுத்து எப்போதும் சுத்தமான மனதோடு துர்க்கை அம்மனை கும்பிட வேண்டும். ஒவ்வொரு வெற்றிக்கு பிறகும் ஏதாவது ஒரு துர்க்கை அம்மன் திருத்தலத்திற்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வளமும் நலமும் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.